ஆயிட்டா நிர்வாகத்துக்கு சில ஃபிளெக்சிபிலிட்டிஸ் இருக்கும். இப்போ நம்ம எவ்வளவு நாள் சார் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இவன் மெக்கானிக்கல், இவன் ட்ரிபிள் இ, இவன் இசிஇ, இவன் க இப்படிலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஃபியூச்சர்ல? நீங்க பாருங்க, இதை நான் சொல்வதை நீங்கள் நினைவில் வைத்துக்க, ஆசிரியர்கள் நீங்கள் நினைவில் வச்சுப்பீங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துல இந்த மாதிரியான பிரான்ச்சஸே இருக்காதுன்னு நான் சொல்றேன். வருஷத்துல அதிக சுமைன்னு நான் என்ன தெரியுமா சொன்னேன்? உங்களுக்கு வழக்கமா இருக்கிற பாடம், உங்களுடைய செமஸ்டர் எக்ஸாம்ஸ், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ், உங்களுடைய இந்த லேப் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுதான் ஆகணும் தம்பி, வேற வழி கிடையாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கு. இளமையிலே அதிக சுமையை தூக்குவதற்கு நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் போக போக சுமை குறையும். இந்த இளமையிலே இவ்வளவு சுமையை எவன்டா சுமக்கிறது சாமி நீங்க நினைச்சீங்கன்னா போக போக சுமை அதிகமாகி கொண்டே இருக்கும். நீங்கள் எப்போது சுமையை, பாரத்தை சுமக்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அதுதான் முக்கியம். இப்போ பாரத்தை இளமையிலே சுமப்பதுன்னா என்ன? அதான் இன்ஜினியரிங் காலேஜ் வந்துட்டோம், இவ்வளோ ப பரீட்சை இருக்கு, எழுத போகிறோம். முதல்ல என்ன விஷயம்னாக்க, இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு பாராட்டு. அந்த அவர் சொன்னது உண்மைதான். ரெண்டு வருஷம் முன்னாடி இங்கே வரத்துக்கு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி டிக்கெட்லாம் கூட வாங்கியாச்சு. ஆனால் அந்த நாளில் தான் உங்களுக்கு அந்த அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் கொடுப்பதற்கான இன்ஸ்பெக்ஷன் இருந்ததுனால அந்த நிகழ்ச்சி வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு அது கிடைத்து விட்டது என்று கேள்விப்பட்ட உடனே நான் வாழ்த்து சொன்னேன். அது ரொம்ப முக்கியமானது. யாருக்குன்னா உங்களுக்கு முக்கியமானது, அது வேற காரணத்துக்காக. ஆனா வெளியிலிருந்து இந்த கல்லூரியை பார்க்கிறவர்கள், இந்த கல்லூரி, இப்ப நீங்களே ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா இந்த கல்லூரி எதனால் சிறந்த கல்லூரின்னு அவன் தேர்ந்தெடுக்கணும் சார். நீங்க ஒரு கல்லூரி தான் இருக்கீங்களா? அவர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எவ்வளவு காலேஜுக்கு போறாரு? அதே ஹெச்ஆர் ஆள் தான் போறாரு எல்லாத்துக்கும். உங்க கல்லூரியை பற்றி அவர் சில பேராமீட்டர்ஸ் வச்சிருப்பாரு. இங்க ஏஐசிடி ரெக்கக்னிஷன் எவ்வளவு இருக்கு, இது அட்டானமஸ் காலேஜா, இதான் கிராண்ட் கொடுத்துருக்காங்களா, இதுல எல்லாம் நீங்க டிக்கானாதான் அவங்க வரவே வருவாங்க. அதனால இது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். இதை அச்சீவ் பண்ணதுக்காக இந்த நிர்வாகத்தை சேர்ந்த எல்லாருக்கும் பாராட்டுக்கள். ரெண்டாவது விஷயம், அட்டானமஸ் எப்படி இருக்குன்னா, அடிப்படையா நீ என்னதை தேர்வு செய்கிறியோ அதுல முக்கியமான ஒரு நாலு கோர்ஸோ அஞ்சு கோர்ஸோ தான், பாக்கியை நீ சூஸ் பண்ணல. So a mechanical engineer can choose some courses in computing. நீ எடுத்திருக்கிறது சிவில் இன்ஜினியரிங்கா இருக்கலாம், ஆனா you can choose some courses in cyber security. இன்னைக்கு அந்த ஃபிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு அவ்வளோ கிடையாது. ஆனா நீங்க அட்டானமஸ் ஆயிட்டீங்கன்னா அந்த ஃபிளெக்சிபிலிட்டி நாளைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு. நீ எந்த துறையில அடிப்படை என்ஜினியர் என்பதை நாளைய உலகத்தில் உங்களை யாரும் கேள்வி கேட்க போவது இல்லை.
ஏன்னா உலகம் அப்படி மாறிட்டு இருக்கு. நான் சொன்னேன், நீங்க தான் கடைசி தலைமுறை என்ஜினியர்ஸ். ரெக்ரூட்மெண்ட் லெட்டர் வந்ததுக்கு இவ்வளவு வருஷமா வந்துட்டு இருந்தது. எதுக்கு? கோடிங் எழுதுவதற்கு, சாஃப்ட்வேருக்காக. நீங்க யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஏஐ வந்து விட்டால் இருநூறு பேரு ஆறு மாசம் எழுதுற கோடை அது ஒரே நாள்ல செய்யும்னா உங்களை வேலைக்கு வைப்பானா, ஏஐ இன்ஸ்டால் பண்ணுவானா? நீங்க சொல்லுங்க. நீங்க அப்போ எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்போ அப்படி நினைக்காதீங்க. ஏஐக்கு கட்டளை இடுகிற வேலையை பெறுகிற அளவு நீங்க தான் உங்க ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ள வேண்டும். சிபியு சிபியு சிபியூன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம். இனிமே சிபியூன்ற வார்த்தையே இருக்காது, ஜிபியூன்ற வார்த்தை தான் இருக்கும். So chip designing is going to be the technology of the future. நீங்க எவ்வளவு பேர் அதுல ஆர்வம் எடுத்து ஒரு கோர்ஸ் ரெண்டு கோர்ஸ் படிச்சீங்கன்னா கூட, என்விடியான்னு ஒரு கம்பெனி இருக்குங்க தம்பிகளை நீங்க தங்கைகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒருவேளை. Nvidia is a company which manufactures the G P U units. ஏஐக்கு தேவையான சிப்ஸ் அவங்க தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அந்த கம்பெனி நம்ம தெருவோரத்தில் இருக்கிற பொட்டி கடை மாதிரி இங்க ஒன்று இல்லை, அவ்வளோ சின்னதாக இருந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி மட்டும். இன்னைக்கு அந்த கம்பெனியினுடைய மொத்த டேர்ன் ஓவர் ஃபைவ் ட்ரில்லியன் டாலர்ஸை தாண்டி இருக்கு. இங்க இருந்த கம்பெனி அங்க போயிருக்கு. என்ன நடந்தது நடுவுல? சாம் ஆல்ட்மேன் ஒரு ஆள் வந்தாரு, சாப் சாட் ஜிபிடி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, ஏஐ உள்ளே வந்தது. அவ்வளவுதான். ஒரு கம்பெனியினுடைய பொருளாதாரம் உலகத்தின் பல நாடுகளை விட அந்த கம்பெனி இன்னைக்கு பணக்கார கம்பெனியா இருக்கு. இப்ப அந்த கம்பெனி உங்களை ரெக்ரூட் பண்ணிச்சுன்னு வைங்க, இல்ல அந்த கம்பெனியோட இந்தியாவில் தொடர்புடைய ஒரு கம்பெனி உங்களை ரெக்ரூட் பண்ணா நீங்க அதுல ஒரே ஒரு கோர்ஸ் படிச்சிருந்தா கூட போறோம், உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இந்த நாலு மச்சான் நீ செஞ்சுதான் ஆகணும். ஆனா அதை தாண்டி உங்களுடைய ஸ்கில் செட்டை வளர்த்து கொள்வதற்கு என்னென்ன செய்யலாம்? ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி நாளைய துறைகள் எவை என்பதை தேடி பாருங்கள். Chip design may be one, information security may be the second one, A I and robotics பத்தி நான் சொல்ல வேணாம், டேட்டா அனலிட்டிக்ஸ், இதெல்லாம் தான் நாளைய உலகத்தில் துறைகளாக இருக்க போகிறது. எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, நான் வியாபாரம் தான் செய்ய போறேன். நீ வியாபாரம் செஞ்சாலும் கண்ணா உனக்கு இந்த டெக்னாலஜியை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் உன்னுடைய தொழிலை உன்னால் விரிவு செய்ய முடியும். அப்போ எவ்வளவு தூரம் இந்த ஹேக்கத்தான்ஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறீங்கன்றது வேறு யாருக்காகவும் இல்லை, உங்களுக்கு தான். உடனே மனசுல சில பேர் நினைப்பாங்க, ஹேக்கத்தானா அங்க போய் நின்னாலே எங்களுக்கு பயமா இருக்கு. அப்படிதான் பயமா இருக்கும். முதல் முதலாக நான் பேச்சு மேடையில் நின்றது நான் ஐந்தாம் வகுப்பில் படித்த போது. நானா போய் நிக்கல, எங்க தமிழ் டீச்சர் என்னை கூப்பிட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் எங்க ஸ்கூல் அசம்பிளியில இந்த மாதிரி நின்று பேசணும். ஆனால் ரோஸ்டர் போடியம் கிடையாது, வெறும் மைக்கு தான், பேப்பர் வச்சுக்கூடாது. அஞ்சு நிமிஷம் பேசணும். நீ பேசணும் பாரதி, நான் உடனே மிஸ் நானா மிஸ், நான் பேசுவேன், ஆனால் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேசுவேன். எனக்கு இந்த ஸ்டேஜில் ஏறி பேசுறதுலாம் வராது மிஸ், என்னை விட்டுருங்க மிஸ். அப்போ அந்த கால டீச்சர் தானே, கொன்றுவேன், முட்டிக்கால் போட வைப்பேன், போய் பேசு. இந்த ஸ்பீச் எங்கள் அம்மா தான் எழுதி கொடுத்தாங்க. நல்லா மனப்பாடம், தர மனப்பாடம் பண்ணி அந்த ஸ்பீச்சை எங்கள் வீட்டில் வீடு கூட்டுற அம்மாலாம் சொல்லு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.